Welcome to my channel New Facts. நாம் இப்போ வந்து பார்க்க போகிறது வந்து புதனின் பெருமைகள். முன்னாடியில் வந்து 1750லேருந்து 1800 வரைக்கும் வெல்கன்ற பிளானட் வந்து முதல் பிளானட்டாக இருந்தது. அதுக்கப்புறமா தான் முடிவு பண்ணது வந்து மெர்க்குரியிலேருந்து தான் ஃபர்ஸ்ட் பிளானட். இந்த வெல்கனின்றது கற்பனை கோள் என்றதை தெரிய வந்தது. இந்த மெர்க்குரி என்ற பேர் வந்து ரோமானிய கடவுள்களோட மெசேஜர், அதாவது காட் ஆஃப் மெசேஜர் வந்து தான் மெர்க்குரின்னு வச்சுருக்கோம். இந்த மெர்க்குரியில் வந்து ஃபஸ்ட்டு 4 பிளானட், அதாவது இன்னர் பிளானட்ஸ் வந்து மெர்க்குரி தான் வந்து ஃபஸ்ட்டு பிளானட். அதே மாதிரி இந்த பிளானட் வந்து காலையில் மிகுந்த வெப்பமாகவோ இரவில் வந்து ரொம்ப குளிராகவோ இருக்கும். அதே மாதிரி இந்த பிளானட் வெப்பமாகவோ அதிக குளிராகவும் இருக்கிற காரணம் வந்து அங்கே இருக்க அட்மாஸ்பியர் தான். ஏன்னா மெர்க்குரிக்கு வந்து அட்மாஸ்பியர்ன்றதே இல்லை. அதுக்கு பதிலாக வந்து சிலிக்கான் மாதிரியே இருக்கிற ஒரு அட்மாஸ்பியர் அது கிரியேட் பண்ணியிருக்கு. அது சூரிய வெளிச்சத்தை வந்து தனக்குள்ளேயே வச்சுக்காதுன்றதுனால தான் நைட்டு ரொம்ப குளிராகவும் இருக்குது. அதே மாதிரி சூரிய கதிர்கள் அது மேலே நேராக விழுறதுனால காலைல வந்து அதிக வெப்பமாகவும் இருக்கிற காரணமாக சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த பிளானட் வந்து காலையில் வந்து 250 டிகிரி செல்சியஸ் வரைக்குமே சூடாக இருக்கும் ஃபாரன்ஹீட்டில் கணக்கு பண்ணும்போது வந்து. அதே மாதிரி இது நைட்டு வந்து -60 டிகிரி செல்சியஸ்லேருந்து -80 டிகிரி செல்சியஸ் வரைக்குமே ரொம்பவே குளிராக இருக்கும். அதே மாதிரி நம்ம சோலார் சிஸ்டத்தில் வந்து மொத்தமே 8 பிளானட்ஸ் இருக்குது. 8 பிளானட்ஸ்லேயே ரொம்ப சின்ன பிளானட் வந்து நம்ம மெர்க்குரி தான். அதே மாதிரி இந்த பிளானட்ல வந்து சூரியனை சுற்றி வர்ற ஆர்பிட் வந்து மாறினே இருக்கும் இப்போ. ஏன்னா அதே மாதிரி அந்த ஆர்பிட் வந்து இப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு ஓவல் ஷேப்பில் தான் நம்ம நீள்வட்ட பாதையில் தான் பிளானட்ஸ்லாம் சுற்றி வருது. ஆனால் அந்த பிளானட் வந்து கொஞ்சம் இது கொஞ்சம் சாய்வாக வந்து சுற்றி வருது நம்ம சூரியனை. ஆனால் 80 நாட்கள் தான் மாறினே இருக்கும் அந்த ஆர்பிட். அதே மாதிரி மெர்க்குரி வந்து nearest planet from the sun. மெர்க்குரியில் வந்து ஏரும் இருக்காது, வாட்டரும் இருக்காது அந்த பிளானட். அதே மாதிரி மெர்க்குரிக்கு வந்து எந்த ஒரு நிலவுமே இல்லை. இதோட விட்டம், அதாவது டயாமீட்டர் வந்து 4847 கிலோமீட்டர். ஒன் டே வந்து எவ்வளோன்னு நினைக்கிறீங்க? 58 நாட்கள் 15 மணி நேரம் 36 நிமிடங்கள் இதோட ஒரு நாள் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. ஆனால் இதோட ஒரு வருஷம்ன்றது வந்து 88 நாட்கள் தான். அதாவது இதோட ஒரு நாள் வந்து பாதி பாதி வருஷத்துக்கு மேலே தான் ஒரு நாள்ன்றதை இது கணக்கு வச்சு சுற்றின்னு இருக்கு.
அதே மாதிரி இந்த பிளானட்டை நம்ம காலையிலயோ ஈவினிங்லையோ வந்து வெறும் கண்ணால் பார்க்க முடியும், அதுவும் நேக்கட் ஐஸில். என்ன ஒரு பிரச்சனைனா, இந்த மெர்க்குரி பிளானட் வந்து ரொம்ப வேகமாக போயிட்டே இருக்கும். நம்ம இப்படி திரும்பி பார்க்கறதுக்குள்ள நம்ம கண்ணுக்கே தெரியாது, ஏன்னா அவ்வளோ ஸ்பீடாக போயிடும். அதை நம்ம பார்த்தோன்னா டக்குன்னு ஃபோர்த் எடுத்து வச்சுக்கணுன்றது தான் ஏன் விஷயமே. அதே மாதிரி 1930லேருந்து 2006 வரைக்குமே இது வந்து செகண்ட் ஸ்மாலஸ்ட் பிளானட் தான். ஏன்னா அந்த வருஷத்தில் வந்து ப்ளூட்டோ தான் ரொம்ப சின்னதான பிளானட்டுன்றது வந்து ப்ளூட்டோ தான். இந்த மெர்க்குரி பிளானட் வந்து சூரியனை விட்டு மேக்சிமம் 69.7 மில்லியன் கிலோமீட்டர் அளவுக்கு விலகி இருக்கும். மினிமம் வந்து 45.9 மில்லியன் கிலோமீட்டர் அளவுக்கு வரைக்கும் விலகி இருக்கும். ஆவரேஜாக வந்து 58 மில்லியன் கிலோமீட்டர் அளவுக்கும் இந்த மெர்க்குரி கிரகம் விலகி இருக்கும். அதே மாதிரி இந்த பிளானட் வந்து நம்ம வெறும் கண்களாலேயே மிக பிரகாசமாக நாலாவதா நம்ம தெரியும். முதல்ல எடுத்து நம்ம மெர்க்குரி வந்து வானத்துல ரொம்ப பிரகாசமாகவே நம்ம வெறும் கண்களாலேயே பார்க்க முடியும். நம்ம புதன் கிரகணத்துக்கும் நிலாவுக்கும் அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லைங்க காய்ஸ். நம்ம நிலாவுக்கும் நம்ம நிலாவை விட கொஞ்சம் பெருசு தான் நம்ம புதன் கிரகம். அதே மாதிரி தான் நம்ம நிலாவோட இடத்துல புதன் கிரகம் இருந்தால் அதே மாதிரி தான் ஃபீல் ஆகும். இன்ஃபேக்ட் இது நம்ம புதன் கிரகணம் வந்து நம்ம சூரியனை சுற்றி வராமல் நம்ம பூமியை சுற்றி வந்தால் கண்டிப்பாக புதன் கிரகமும் ஒரு இது சேட்டிலைட், அதாவது நம்மளோட பூமியோட நேச்சுரல் சேட்டிலைட்டாகவே இருக்கலாம். இன்ஃபேக்ட் சொல்ல போனால் ஜூபிட்டரில் இருக்க ஒரு நிலாவே வந்து நம்ம புதன் கிரகணத்தை விட பெருசு. அதே மாதிரி நம்ம நிலாவில் இருக்கிற மாதிரி பள்ளத்தாக்குகள் புதன் கிரகணத்துலேயும் இருக்கு. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பெரிய பள்ளத்தாக்குகளே இருக்கு என்றதை சயின்டிஃபிக் மூலமாக தெரிய வந்து இருக்கிறது. என்னதான் இருந்தாலும் புதன் கிரகணமும் நம்மளோட பிளானட்டாக இருந்து இந்த வீடியோவை முடிச்சுக்கிற. கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.